இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க godhumai roti. முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி எப்படி godhumai roti செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டா அஞ்சு roti வருங்க. ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் திருகி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி அரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொட்டிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை லெமன் பிழிஞ்சு விட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அரை லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை ஆனியன்ல எல்லாமே தண்ணி வரும். நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து தெளித்து தெளித்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் மாவு ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். ரொம்ப மாவு கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சிட்டு ஒரு பேன்லேயோ இல்லை தோசை தவாவிலையோ லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இந்த மாதிரி கையிலேயே அமுத்தி விட்டிங்கனாவே சூப்பராக வந்துருங்க. அப்பப்போ வந்துட்டு ஒரு பவுலில் தண்ணி வச்சு தண்ணியில் கையை நனைச்சிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டாமல் எவ்வளோ தூரம் வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையை அப்பப்போ நனைச்சிட்டு தட்டி விட்டிங்கன்னா தட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வேகும்போது நம்மளுக்கு சைடெல்லாம் இந்த மாதிரி கலர் மாதிரி கிறிஸ்பியாக வந்துடும். ரெண்டு சைடும் நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியானதுங்க. சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கும் முருங்கைக்கீரை இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும்.